நாடே மிகவும் ஆவலுடன் maharashtra மாநில தேர்தல் களத்தை பார்த்து வருகிறது. குறிப்பாக சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் போன்றவை இரண்டாக உடைந்து தேர்தலை சந்திப்பது ஒருபுறம் என்றால், இந்தியாவின் முன்னணி பொருளாதார மாநிலமான maharashtra என்பதால் அதிக கவனம் பெற்றுள்ளது. இந்த சூழலில்தான் தற்போது புதிய கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. mumbai maharashtra சட்டப்பேரவைக்கு வரும் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் பாஜக EknathShinde தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் மகாயூதி கூட்டணியில் தேர்தலை சந்திக்கின்றன. அதேபோன்று எதிர்த்தரப்பில் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் களம் காண்கின்றன. இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது குறித்து மேட்ரைஸ் நிறுவனம் அக்டோபர் பத்து மற்றும் நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கு இடையில் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தியது. அதன் அடிப்படையில் முடிவுகளை அந்த ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதாவது: maharashtraவில் மொத்தம் இருநூற்று எண்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெறும் தேர்தலில் ஆளும் மகாயூதி கூட்டணிக்கு நூற்று நாற்பத்தைந்து முதல் நூற்று அறுபத்தி ஐந்து இடங்கள் வரை கிடைக்கும் என்பது கருத்து கணிப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. அதே நேரம் மகா விகாஸ் அகாடி கூட்டணிக்கு நூற்றி ஆறு முதல் நூற்று இருபத்தி ஆறு இடங்கள் வரை மட்டுமே கிடைக்கும். மகாயூதி கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளையும் மகா விகாஸ் அகாடி நாற்பத்தி ஓரு சதவீத வாக்குகளையும் பெறும். அதே நேரம் சிறிய கட்சிகளுக்கு இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பனிரெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும். மகாயூதி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜகவுக்கு மேற்கு maharashtra, விதர்பா, தானே, கொங்கன் பகுதிகளில் அதிக செல்வாக்கு உள்ள காங்கிரஸ் கூட்டணிக்கு வடக்கு maharashtra, மரத்வாடா பகுதிகளில் அதிக வாக்குகள் கிடைக்கும். இவ்வாறு கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அந்த நிறுவனம் நடத்திய ஆய்வில் அங்கு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள எண்பத்தி ஓரு இடங்களில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது இடங்களை கைப்பற்றும் என தெரியவந்துள்ளது. அதே நேரம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் கட்சிகளை உள்ளடக்கிய இண்டி கூட்டணி பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இனி காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றும் என்று பலரும் நினைத்திருந்த நிலையில் தற்போது பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலை வந்திருப்பது ஒட்டுமொத்த யூகத்தையும் தவிடுபொடியாக்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.